கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு மலையடிவாரம் ஐயப்பன் கோவிலில் மாலை அணிந்து விரதம் துவங்கிய ஐயப்ப பக்தர்கள். திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி ஆண்டுதோறும் ஐயப்பனுக்கு கார்த்திகை, மார்கழி, தை ஆகிய மூன்று மாதங்கள் விரதம் மேற்கொள்வதற்காக கார்த்திகை முதல் தேதியன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை, நடை திறப்பு, மகர விளக்கு ஆகிய யாத்திரைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் விரதங்களை மேற்கொள்வார்கள். இந்த ஆண்டு திண்டுக்கல்லில் உள்ள மலை அடிவார ஐயப்பன் கோவிலில் ரயிலடி ஐயப்பன் கோவில், வெள்ளை விநாயகர் கோவில், நூற்றி எட்டு நன்மை தரும் விநாயகர் திருக்கோவில் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் காத்திருந்து அதிகாலை ஐந்து மணி முதல் கோவிலின் நிலையானது திறக்கப்பட்டவுடன் ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகளை செய்த பின்பு தங்களின் நேர்த்திக்கடன் நிறைவேற வேண்டும் என்றும் நிறைவேறிய நேர்த்திக்கடனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பக்தர்கள் கருப்பு வேட்டி அணிந்து கொண்டு குருசாமியிடம் துளசி மாலை அணிந்து தங்களது நாற்பத்தி எட்டு நாள் விரதங்களை மேற்கொள்ள தொடங்கினர். இதனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள விநாயகர் மற்றும் ஐயப்பன் ஆலயங்களில் அதிகாலை முதல் இருந்து ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் மாலை அணிவித்துக் கொள்ள ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.